Thaiveedu, June 2024.
தெய்வீகனின் புனைவின் வெளியில் ஒரு தீவிர நடனம். எழுதி வாசிப்பவர் கருணாகரன். புனைவில் வாழ்க்கையை பேசுவதும் வாழ்க்கையை புனைவு ஆக்குவதும் இலக்கியத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் அழகியதொரு அறிவு செயற்பாடாகும். உண்மை போலவும் புனைவு போலவும் மாறி மாறி தோன்றும் இந்த வித்தைக்களம் வெறுமனே வேடிக்கைக்கானது அல்ல. அதற்கு அப்பால் பல வகையிலான அறிவார்ந்த கேள்விகளை எழுப்பி நம்மையும் நமக்கு வெளியே நம் வாழ்க்கையையும் சூழலையும் காலத்தையும் விசாரணை செய்து கொண்டிருப்பது. இந்த விசாரணையில் இவற்றோடு இணைந்த அமைப்புகள், நிறுவனங்கள், செயற்பாடுகள் என அனைத்தையும் உட்படுத்தி கொண்டிருப்பது இது. அதற்கு அப்பால் மேலும் விரிந்து பிரபஞ்ச இயக்கத்தையும் வினவுகிறது. இன்னொரு நிலையில் நம்மை உள்ளேயும் பிறிதொரு நிலையில் நம்மை வெளியேயும் வைத்து விளையாடுவது. ஒரு வகையில் இது கலை உற்பத்தி என்றால் இன்னொரு நிலையில் அறிவார்ந்த செயற்பாடு எனலாம். இரண்டும் உருத்திரண்டு வாழ்வுக்கான பண்பாட்டு அம்சமாகிறது. இரண்டிலும் மையமாக இருப்பது வாழ்க்கை. வாழ்க்கை என்றால் எந்த வாழ்க்கை, எப்படியான வாழ்க்கை, எதனை நோக்கிய வாழ்க்கை, யாருடைய வாழ்க்கை, யாருக்கான வாழ்க்கை என்று பல கேள்விகள் எழலாம். தொகுத்து சொன்னால் மானுட வாழ்க்கை. மானுட வாழ்க்கையானது இடையறாது நிகழும் பல இழைகளால் பின்னப்பட்ட வண்ண கோலங்களை உடையது. அது எல்லாம் புனைவானது வெளிப்படுத்தி கொண்டு அதை போல எண்ணற்ற புதிய வாழ்க்கை கோலங்களை உற்பத்தி செய்து கொண்டும் இருக்கிறது. நாம் வாழ்கின்ற நியமான வாழ்க்கையைப் போல எண்ணற்ற வாழ்க்கைகளை அது நிகழ்த்தி காட்டுகிறது. நாம் கண்ட காண்கின்ற மனிதர்களைப் போல ஏராளமான மனிதர்களை காண வைக்கிறது. புதிய புதிய சூழலையும் கால வழிகளையும் திறக்கிறது. இவற்றினுடைய நாம் வாழ்ந்து கழிப்பதற்கான நிலையை அளிக்கிறது என்பதால் தான் புனைவு மேலும் மேலும் சிறந்து செல்கிறது. புனைவில் வாழ்க்கையை பேசுவதும் வாழ்க்கையை புனைவாக்குவதும் ஒன்று போல தோன்றினாலும் இரண்டும் ஒன்று அல்ல. இரண்டையும் முற்று முழுதாக அறிந்துணர முடியாதது அல்லது இவ்வளவுதான் என்று வரையறுத்துக் கொள்ள முடியாதது. ஆகவே அதை தேடிச் சென்று கொண்டிருப்பதை புனைவின் அடிப்படையும் அது காண முற்படுகின்ற வெற்றியுமாகும். காண உளதல் அல்லது தேடல் மனித இயல்பின் அடிப்படை பண்பு அல்லவா? மெய்யான வாழ்க்கையை எப்படி புனைவினால் வெளிப்படுத்த முடியும்? அது உண்மையை விட்டு விலகி புனைவாகத்தான் இருக்கும். அல்லது புனைவினால் எப்படி மெய்யான வாழ்க்கையை தொடர முடியும் என்று யாரும் கேட்கலாம். மெய்யான வாழ்க்கையை அப்படியே அச்சு போல எழுத முடியாது. அப்படி எழுதினால் அது வரலாற்று சாயலுடையதாக அல்லது ஆவணத்தன்மையை கொண்டதாகவே அமையும். அதில் விசாரணைக்கான இடமும் விரிந்து அந்த வாழ்க்கையை அறிந்து கொள்வதற்கான வாசல்களும் குறைவு. புனைவு சுட்டும் வாழ்க்கையானது மனிதர்கள் எதிர்கொள்கின்ற சிக்கல்களையும் உளநிலைகளையும் பலவிதமான ஊடுபாவுகளின் வழியே வெளிப்படுத்தும் திறனுடையது. பல கோணங்களில் நின்று பேசக்கூடிய ஆற்றலையும் வெளியையும் கொண்டது. இதனால் புனைவில் ஒவ்வொரு விழிப்பிலும் பல் பரிமாணங்களில் உண்மையும் மனித கோலங்களும் வெளிப்பட்டு நம்மை வியப்பூட்டும். நாம் அறியாத அறிய வேண்டிய பரப்புகளை காண்பிக்கும். எழுதி தீராத பக்கங்கள் இவை.
பல தெய்வீகனின் பொதுச்சுடர் என்ற கதை ஈழத்தமிழர்கள் இன்று தமது வாழ்விலும் அரசியல் வழியிலும் எதிர்கொள்ள கடினமான ஒரு யதார்த்த புலத்தையும் எதிர்கொள்ளாமல் முடியாமல் இருக்கும் உண்மையையும் திறந்து முன்னே வைக்கிறது. கடினமோ கசப்போ இரண்டையும் ஈழத்தமிழர்கள் எதிர்கொண்டே ஆக வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என வலிமையாக வலியுறுத்துகிறது. இதை தன்னுடைய புனைவு நுட்பத்தின் வழியாக சாதித்து வெற்றியடைந்திருக்கின்றார் தெய்வீகன் என்பதால் பொதுச்சுடர் ஈழத்தமிழர்களின் அரசியலையும் அது உணர்த்து கொண்டிருக்கும் வாழ்க்கையையும் பேசும் அரசியலின் முக்கியமான ஒரு கதை எனலாம். கதையின் சாரம் இதுதான். விடுதலை புலிகள் இயக்கத்தின் போராளியாக இருந்த ஒருவர் போர் முடிவுற்ற பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு திருமண உறவின் வழியாக சென்று சேர்க்கிறார். அவருடைய மனைவி தயானியும் குடும்பத்தினரும் அவருடைய நண்பர்களுமாக விமான நிலையத்துக்கு வந்து அவரை பெருமையோடு வரவேற்று அழைத்துச் செல்கிறார்கள். அனைவரும் விடுதலை புலிகளின் ஆதரவாளர்கள். வந்திருப்பவர் போராளியாக செயற்பட்டவர். இறுதிப்போர் வரையில் களத்தில் நின்றவர் என்பதால் அவருடன் தங்களுடைய நெருக்கத்தை காண்பிக்க வேண்டும். தாங்களெல்லாம் இயக்கத்தின் பெரிய ஆதரவாளர்கள், இயக்கத்தை பற்றியும் போராட்டத்தை பற்றியும் தீவிரமான அவதானில் இருப்பவர்கள் என்று காட்ட வேண்டும் என ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் முயற்சிக்கிறார்கள். இதெல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய கணவர் போர்க்களத்தில் விழுப்புண் நேற்றவர், இதோ அதற்கு அடையாளம் என்று அந்த போராளியின் மனைவியும் குடும்பத்தினரும் அவரை விட்டு பெருமை அடித்துக் கொள்கிறார்கள். இதற்காக அந்த போராளியின் மேலாடையை கூட விலக்கி காயத்தை பிறகு காட்டுகிறார்கள். அந்த போராளி ஒரு காட்சி பொருளாக்கப்படுகிறார். இதெல்லாமே அந்த போராளிக்கு விருப்பமற்றவை. ஒவ்வாமையினால் அவர் மிகச் சிரமப்படுகிறார். இந்த மாதிரியான கூட்டத்துடன் வைத்துக் கொண்ட திருமண உறவே கசப்பு என்ற உணர்வு அவருக்கு ஏற்படுகிறது. இயக்கத்தை வைத்து பிழைப்பு நடத்துகின்றவர்களை, பெருமை எடுத்துக் கொள்கின்றவர்களை குறித்த வெறுப்பு மேலிடுகிறது. மட்டுமல்ல, அவர் வேலை தேடி செல்லும் இடத்தில் இயக்கத்தை பற்றி அவருக்கே வகுப்படுகிறார் இயக்க ஆதரவாளரான இன்னொரு ஈழத்தமிழர். உச்சமாக இறுதிப் போரின் போது புலிகளின் பெருந்தளபதிகள் எல்லாம் எங்கெல்லாம் முன்னணி போர் அரண்களை அமைத்திருந்தார்கள் என்பதையெல்லாம் தான் அறிந்து வைத்திருப்பதாக ஒரு தாளில் அவற்றை வரைந்து அதிக பிரசங்கத்தனமாக அவருக்கு விளக்கி காண்பிக்கிறார். இவை எல்லாவற்றுக்கும் அப்பால் இறுதிப் போரின் போது அவர் உயிரோடு இருக்கிறாரோ என்று வேறு காதோடு ரகசியமாக கேட்கிறார். போராளியோ தான் அறிந்த உண்மையை தயங்காமல் சொல்லிவிடுகிறார். இதுதான் பிரச்சனையாகி விடுகிறது. அதுவரையிலும் பந்தய குதிரையைப் போல கவர்ச்சியாக இருந்தவர் சட்டென கீழே சரிந்து கேள்வியாக விடுகிறார். பிறகு நிலைமை படபடவென மாறி எல்லாமே தலைகளாகி விடுகின்றன. ஆஸ்திரேலியாவில் தமிழ் தேசிய பரப்பில் முக்கியமானவராக மாவீரர் நாளில் பொதுச்சுடரை ஏற்றுகின்றவராக இருந்த தயானியின் தந்தையை சுடரேற்ற முடியாது என்ற அளவுக்கு அந்த போராளி சொன்ன உண்மை நெருக்கடியை உண்டாக்கி விடுகிறது. இதனால் சில நாட்களுக்கு முன் பெருமையுடன் கொண்டாடிய தன்னுடைய மருமகனான, அதாவது போராளியை கடிந்து கொள்கிறார் தயானியின் அப்பா. தன்னுடைய அடையாளத்தை பேணுவதற்காக அவர் கடுமையாக முயற்சிக்கிறார். இதற்கு பிறகு என்ன நடக்கிறது என்பதை வாசகர்கள் கதையை படித்து அறியலாம். இது கதையின் சுருக்கம் அல்ல, மையப்பகுதியும் அல்ல. ஒரு நல்ல சிறுகதையில் எது மையம் எது கதை என்று அறுதியிட்டு சொல்ல முடியாது. அப்படி தேடினால் அதில் நாம் அந்த சிறுகதையை புரிந்து கொள்ளவோ அனுபவிக்கவோ முடியாது. அதில் உள்ள அத்தனை இலைகளும் முக்கியமானவை. ஒவ்வொரு சொல்லும் பொருள் கொண்டு ஒழுகின்றவை. ஒன்றை இழந்தாலும் அந்த பகுதி இருளாகிவிடும். கதையின் தொனி உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு ஈழத்தமிழ் சமூகம் தயாரற்றிருக்கிறது. அதை தனக்குள் வளர்த்துக் கொண்டுள்ள கற்பனையிலும் நம்பிக்கையிலும் எந்த சேதங்களும் ஏற்படுவதை விரும்பவில்லை. அதனால் யதார்த்தத்தையும் உண்மையையும் எதிர்கொள்ள திராணியற்றிருக்கிறது என்பதாக இருக்கிறது. உண்மைதான், கதையில் மட்டுமல்ல யதார்த்தத்திலும் அப்படித்தான் உள்ளது. ஈழத்தமிழ் அரசியல் வெளியானது மாயையில் சிக்குண்டு மூடுண்டு கிடக்கிறது. உண்மையை உணர தயாரற்றிருக்கிறது. உணர்ந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள திராணியற்றிருக்கிறது. அது கையர் நிலையினால் விளைந்த ஒன்று. ஆனால் இந்த நிலை அபாயமான ஒன்று. இதை கடந்தேயாக வேண்டும். இதையே கதை வலியுறுத்துகின்றது. அதற்கப்பால் போராளியாக செயற்பட்ட ஒருவரின் இன்றைய அவல நிலையை உணர்த்துகிறது கதை. இலங்கையின் அரசியல் நெருக்கடி பிராந்தியத்திலிருந்து வெளியேறி சென்றாலும் புலம்பெயர் தேசத்தில் இன்னொரு நெருக்கடி பிராந்தியத்தை எதிர்கொள்ள நேரிடும். ஒடுக்குமுறை அரசினால் மட்டும்தான் நெருக்கடி ஏற்படும் என்றில்லை. விடுதலையை விரும்புகின்ற தரப்புகளிலிருந்தும் நெருக்கடி உண்டு என்பதை காட்சிப்படுத்துகின்றது. இன்னும் ஆழமாக உணர்ந்தால் குளித்த போராளி உள ரீதியாக சந்திக்கின்ற நெருக்கடி முக்கியமானது. யாருடைய விடுதலைக்காக போராடினாரோ அவர்களே அவரை சிறைப்பிடித்திருப்பதை போன்ற நிலை. யார் ஆதரவாக இருந்தனரோ அவர்களே நெருக்கடியை உண்டாக்குகின்ற அவலம். இதையெல்லாம் தெரிந்து திட்டமிட்டுத்தான் இந்த தரப்பினர் செய்கின்றார்கள் என்று இல்லை. சமூக மட்டத்தில் தாம் உருவாக்கி கொண்ட சில பிம்பங்கள் எந்த நிலையிலும் எதனாலும் சிதைந்து விடக்கூடாது என்பதற்காகவே அவர்கள் அப்படி நடந்து கொள்கின்றனர். அந்த பிம்பங்கள் அவர்கள் கருதுகின்ற அல்லது அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கின்ற அதிகார கட்டமைப்பு. ஆகவே அதில் சேதங்கள் நிகழாமல் இருக்க வேண்டும் என பதற்றம் அடைகின்றனர். இது தனியே ஆஸ்திரேலியாவில் மட்டும் உள்ள நிலை, யதார்த்தம் என்று இல்லை. புலம்பெயர் தேசங்கள் அனைத்திலும் உள்ள ஒரு பொதுநிலை. ஏன் ஈழத்திலும் இதையொத்த தன்மையே உண்டு. எவ்வளவு பிரகாசமான ஒளியை தந்தாலும் நமக்கு அதெல்லாம் அவசியமில்லை. இருள் இருக்க பழகிவிட்டோம், அதனால் இருளை நமக்கு பிடித்திருக்கிறது என்று சொல்வதைப் போலுள்ளது. இன்னொன்று, போராளியாக களமாடிய வாழ்க்கை அனுபவத்தோடு சென்றவர் ஆசிரியர் சூழலில் திருமண உறவில் மகிழ்ச்சியாக இணைந்து கொண்ட குடும்பத்தின் உயர் வாழ்க்கை முறையில் இணைந்து கொள்ள சிரமப்படுகிறார். இது வர்க்க ரீதியான ஏற்ற இறக்கங்களை காட்டுகிறது. இப்படி பல அடுக்குகள் கதையில் உள்ளன. ஆக விரிவான ஒரு அரசியல் விவாத பொருளை, யதார்த்தத்தை, உண்மையை புனர்நிகழ்த்தி பார்க்கிறார் தெய்வீகன். அப்படி நிகழ்த்தும் போதுதான் இந்த பிரச்சனைகளின் தீவிரத்தையும் அவற்றின் பல பரிமாணங்களையும் உணர முடிகிறது. புனைவெழுத்தின் பலமே இதுதான். காலத்தை ஊடுருவி வென்று நிற்பதும் அது இதனால் தான். நன்றி.